ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தினமும் நடக்கும் சம்பவம் ஒன்று நினைவுக்கு வந்தது. ஒரு வியாபாரிகிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த ரோட்டில் ஒருத்தர் அப்படியே வெள்ளை கதர் சட்டை போட்டு வெள்ளை வேஷ்டி போட்டு அப்படியே பந்தாவாக நடந்து போனார். அவரை பார்த்த உடனே எதிர்த்தாப்புல இருக்கிறவருக்கு முகத்தில் ஒரு பார்த்துட்டு மனசுக்குள்ளே ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டார். என்னென்னு கேட்டால், இந்த ஏரியாவில் நான் வந்திருக்கும் போது எனக்கு தொழில் கொஞ்சம் ஆசீர்வதிச்சது, கொஞ்சம் பணங்கள் வர ஆரம்பித்தது. சரி, நம்மளுக்கு ஒரு இடம் வாங்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை வரும்போது, நாங்கள்லாம் உழைச்சி உடம்புல வேர்வை தண்ணியோட அழுக்கோட கஷ்டத்தில் இருப்போம். இவனும் அப்படியே ஒயிட்டு செருப்பு தான், ஒயிட்டு வேஷ்டி தான், ஒயிட்டு சர்ட்டு தான், அப்படியே பந்தாவாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தான். பொதுவாக நம்ம ரஜினியை பார்த்தா ரஜினி மாதிரி நடக்கிறதும், சிவாஜியை பார்த்தா சிவாஜி மாதிரி ஆக்ட் பண்ணுற மாதிரி, அவனை மாதிரி நம்மளாம் நடக்க மாட்டோமா, அவனை மாதிரி நம்மளாம் இருக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இயல்பாக எனக்குள்ளே வந்துச்சு. ஆனால் இப்போ நான் அதை அசிங்கமாக நினைக்கிறேன், அசிங்கமாக நினைக்கிறேன் அப்படின்னாரு. என்ன அப்படின்னாரு? அவனை பார்த்து நான் பெருமையாக நினச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு இடம் வேணும்னு சொன்னேன். ஆ வா அப்படின்னு ரொம்ப அன்பாக பேசினான், உண்மையாக பேசினான். கடைசியில் கொண்டு போய் ஒரு சின்ன அமௌண்ட்டை ஏமாற்றிட்டு போயிட்டான். அது என்னால் மறக்கவே முடியல. ஆனால் அதை நான் இப்போ நினச்சி பார்த்தாலும், ஒருத்தன் உன்னை ஏமாற்றும் போது நீ இழிச்சவாயன், ஏமாத்தினவன் திறமைச்சாலி. ஆனால் ஆண்டவர் பார்வையில், கடவுள் பார்வையில் ஏமாத்துறவன் சைத்தான், ஏமாத்துறவன் சைத்தான் பிசாசு, ஏமாந்தவன் கடவுளால் கிருபை பெற்றவன். மறுபடியும் இது எனக்கு ஒரு அனுபவமாக எடுத்து நான் என் தொழிலை ஒழுங்காக செய்து இப்போ எனக்கு 2-3 இடம் வாங்கிட்டேன், நல்லா வசதியாக இருக்கேன். நான் 10th pass, அவன் பிஏ ஃபெயிலு. நான் 10th pass, அவன் பிஏ ஃபெயிலு. அவனுக்கு ஏமாத்துகிற புத்தி வந்ததுக்கு பிறகு அவங்க குடும்ப சூழ்நிலைகள் நல்லா இருந்தாலும் அவனுக்கு அந்த பந்தாவாக பண்ணணும், பந்தாவாக செய்யணும்னு ஒரு சாதாரண தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஏதோ படித்தான், ஆஃபீஸில் வேலை வாங்குறான், மீதி டைமில் அரசியல் வாழ்க்கை பண்ணுறன்ட்டு இப்படி அப்படி ஏமாத்துறது, செலவு பண்ணுற தவிர ஒரு பெரிய முன்னேற்றமே இல்லை, பெரிய முன்னேற்றம் இல்லை.
இதே மாதிரி எங்கள் சொந்தக்காரங்களும் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் செயின் வாங்கி போட்டு பந்தாவாக போவாங்க. அப்படியே தன்னை அழகுபடுத்துறதுல ரொம்ப பந்தாவாக இருப்பாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்யணும்னா உடம்பு வளையவே வளையாது. ஏன்னா யாராவது கஷ்டப்பட்டு கொடுக்கணும், அதை உட்காந்து தின்னுட்டு அப்படியே பந்தாவாக சுற்றணுங்கிற லிஸ்ட்டில் அதெல்லாம் ஒன்று. கடவுள் எத்தனை படைப்பை பாரு. சிலதுங்க உழைக்காதுங்க, சிந்திக்காதுங்க. யாராவது சம்பாதிச்சு வச்சா அதை நல்லா பந்தா பண்ணிட்டு அலையும். இவங்கள பார்க்கும்போது நம்ம கடவுள் எவ்வளோ ஆசீர்வதிச்சிருக்கார்ல. நம்ம உழைக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு நான் போனோம்னா என் உடம்புல இருக்க பஞ்சையும் அழுக்கையும் பார்த்து என்னோடய ஒய்ஃபோ என்னுடைய பிள்ளைங்கள்லாம் எடுத்து போட்டு சந்தோஷமாக வைப்பாங்க. அவன் குடும்பத்தில் கொஞ்சம் அழுக்காக போனாலும் அந்த சட்டை அவன் தான் துவைக்கணும். ஏன்னா குடும்பமே பந்தா. அப்போ பந்தா எந்த குடும்பத்தில் இருக்கோ அது பந்தாவாக தான் இருக்கும். உழைப்பும் உண்மையும் எந்த குடும்பத்தில் இருக்கோ அது உயர்ந்துக்கிட்டே இருக்கும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்துக்கு அதிபதி ஆவான். அப்போ உண்மையும் உழைப்பும் இருந்தால் கடவுள் நம்மளை ஐஸ்வர்யம் மாற்றிடுவான். இந்த மாதிரி ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, பந்தா போடுறது, கூலிங் கிளாஸ் போடுறது, பந்தா பண்ணிட்டு ஊரை சுற்றுறது, அவன் எந்த குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, எந்த குடும்பத்தில் பிறந்தாலும் அவன் வாழ்க்கை கந்தல் தான். இதை நம்ம அந்த ஒரு பாடத்தில் கற்றுக்கிட்டேன்னாரு. அல்லேலூயா, ஆமென்.